குரோம்பேட்டையில் முடிந்ததை செய் டிரஸ்ட் நடத்தும் ஒரு நாள் கேரம் விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. சென்னை அடுத்த குரோம்பேட்டையில் முடிந்ததை செய் டிரஸ்ட் சார்பில் நிறுவனர் டாக்டர் இம்மானுவேல் சந்திரன் தலைமையில் ஒரு நாள் கேரம் விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக திமுக 12வது வட்டக்கழக செயலாளர் ஸ்ரீதர் கலந்து கொண்டு டாஸ் போட்டு கேரம் விளையாட்டுப் போட்டியை துவக்கி வைத்து வீரர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். தேச தலைவர்களின் பெயரில் 16 அணிகள் போட்டியிடுகின்றன. இதுபோன்று நடைபெறும் விளையாட்டுப் போட்டியில் இளைஞர்கள் தவறான பாதைக்கு செல்வதை தடுப்பதாக திமுக வட்டக்கழக செயலாளர் ஸ்ரீதர் தெரிவித்தார். நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு தமிழ்நாடு அரசு கிறிஸ்தவ நல வாரிய உறுப்பினர் லியோ நெல்சன் மற்றும் குரோம்பேட்டை தெற்கு பகுதி தமிழக வெற்றிக்கழக செயலாளர் ஆசியா மகேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுக் கோப்பை வழங்கி சிறப்பித்தனர். முடிந்ததை செய் டிரஸ்ட் சார்பில் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கும் அதனைத் தொடர்ந்து போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் நினைவுக் கோப்பையை வழங்கி சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் முடிந்ததை செய் டிரஸ்டின் நிர்வாகிகள், செயலாளர் செல்வம் உட்பட அப்பகுதி இளைஞர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஓகே.
சின்ன பசங்க. அன்பான பொதுமக்கள், ஸ்ரீதர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தேச தலைவர்களை கௌரவிக்கும் வண்ணமாக இளைஞர்களின் நலத்தை முன்னிட்டு இந்த
செய்ய முடியுமோ அதுக்கான வேலைகளை செஞ்சிருக்கிறோம். வரும் நாட்களில் அந்த விளையாட்டுத்துறை மூலமாக சிறப்பாக செய்ய போகிறோம். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கும்படிக்கு வந்திருக்கிற அருமையான திரு லியோ நெல்சன், அரசாங்கத்துடைய சிறப்பு பிரதிநிதி அவர்கள், ஸ்டாலின் அவருடைய நேரடி தொடர்பில் இருக்கக்கூடியவர், உதயநிதி அவருடைய நேரடி தொடர்பில் இருக்கக்கூடியவர் வந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி.
இந்த செய்தி எப்படியும் போக வேண்டிய அமைச்சர்களுக்கு, போக வேண்டிய எல்லாருக்கும் போய் சேரும். இப்ப கூட அவரு விக்கிரவாண்டியில இருந்து ஒரு டெல்லி பிரதிநிதியை பார்த்துட்டு வேகமா கார்ல வந்துட்டு இருந்தாங்க. அதனால கொஞ்சம் லேட் ஆகும் போதும் அமைதியா இருந்தோம். மகேந்திரன் அவர்கள் வந்திருப்பது மிகுந்த சிறப்பு. அவர்களை நாம் இருவரையும் சால்வை அணிவித்து கௌரவித்து விட்டு இந்த பரிசு உங்களுக்கு கொடுத்துட்டு உங்களை விட அவங்க அவசரம்.
அப்படியே வீடியோ கொஞ்சம் பாருங்க.
இருக்கிற வாலிபர்களுக்கு, இளைஞர்களுக்கு என்னுடைய மனமாக பார்வையிடுவேன், மகிழ்ச்சி அடைவேன். அவருக்கு என்னுடைய நேசம் அறக்கட்டளை மூலமாக, அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் மூலமாக அவருக்கு நான் டாக்டர் பட்டம் இந்த தொண்டுகளை செய்தது நிமித்தமாய் கொடுத்திருக்கிறேன். அவர் தொடர்ந்து அன்னையிலிருந்து இன்னை வரைக்கும் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்கள். இன்னும் இந்த ட்ரஸ்ட் மென்மேலும் வளர்ந்து இந்த பகுதியில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கும் வாலிபர்களுக்கும் இளைஞர்களுக்கும் இன்னும் நல்ல நன்மையை செய்ய மனதார நான் வாழ்த்துகிறேன். அவர் இன்னும் வளர்வார். இன்னும் அநேக இளைஞர்கள் அவர்கள் மூலமாய் வளர்வார்கள். கல்வி காரியங்கள், விளையாட்டுத்துறை காரியங்கள் அனைத்திலும் அவர் இந்த பகுதியில் சிறப்பாக செயல்படுவார் என்பதை நான் இந்த நேரத்தில் கூறி மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி போட்டிகளில் பங்கு பெற்ற ஒவ்வொரு இளைஞர்கள் உங்கள் எதிர்காலத்தில் நீங்கள் ஆஸ்வதிக்கப்பட வேண்டும் என்று மனதார வாழ்த்தி கூறி
மகேந்திரன் சொல்லுவார். நிறைய பேருக்கு ஆர்டர் பண்ணோம். இந்த மேட்ச் இந்த விஷயத்தை டோர்னமெண்ட் பேசின நேரத்துல இருந்து ரொம்ப
இனிய மாலை வணக்கம். இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இந்த போட்டியில் கலந்துட்டு தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தின எல்லாருக்கும் முதல்ல பாராட்டுகள். வெற்றியோ தோல்வியோ முதல்ல மோதி பார்க்கணும். அந்த தைரியத்தோட இந்த கிரவுண்டுக்கு வந்த எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து இதை மிக பெருசாக பண்ணலாம். உங்களோட ஒத்துழைப்பு இல்லைன்னா பண்ண முடியாது. காலையிலேருந்து இப்போ வரைக்கும் உங்களோட எல்லா ஒத்துழைப்புக்கும் என் கூட இருந்த எல்லாருக்கும் ரொம்ப, எங்களோட ரொம்ப பெரியவனா என் கூட விளையாடுனீங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. தொடர்ந்து விளையாடுவோம். வேற எதனா ஸ்போர்ட்ஸ்ல பார்க்கலாம். ஐயா இருக்கிற வரைக்கும் கப்புக்கு பிரச்சனை இல்லை. நடத்தினா பார்த்தா கப்பு வாங்கி கொடுத்துறாரு. ஆனால் நடத்திட்டே இருக்கிறோம். ஓகேங்களா? நன்றி.
ஓகே.